நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. திருமண பொருத்தம் ஜாதகங்கள் நிறைய வரும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப முக்கியமாக பார்க்குறது லக்கணம். லக்கணத்துக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், ஏழாம் இடமான கலத்திர பாவம், ஐந்தாம் இடமான குழந்தை ஸ்தானம், பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம். ஏன்னா அவர் வந்து ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு நல்ல கணவன் கிடைக்கணும். அந்த கணவன் நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னா பத்தாம் இடம் நல்லா இருந்தால் தான் அவர் வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணி இந்த குடும்பத்தை காப்பாற்றுவார். அப்போ நட்சத்திரங்களில் உள்ள திருமண பொருத்தத்தை விட ஜாதக பொருத்தம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் எப்படின்னு மேட்சாகும்னா, இந்த லக்னாதிபதி லக்னாதிபதி ஆணுக்கும் பெண்ணுக்கும் லக்னாதிபதி ஆணுக்கும் பெண்ணுக்கும் பாவத்தத்துவமாக இருக்கா, ஒரு பாவமான லக்னாதிபதியாக இருக்கிறாரா, சுப லக்னாதிபதியாக இருக்கிறாரா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் லக்னாதிபதி பாவத்தன்மை அடைந்திருக்கிறார்னா ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பஸ்தானாதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். ஒரு ஆண் பெண்ணுடைய இடத்தில் இரண்டாம் பாவத்துடைய அதிபதி யார், அவர் எப்படி இருக்கிறார்? ஏன்னா குடும்பங்கிறது அவர் தான் அந்த கணவனையும் மனைவியை கொடுக்கிறது, பணத்தை கொடுக்கிறது, தொழிலை கொடுக்கிறது, கூட்டு குடும்பமாக குடும்பத்தை அணைச்சி அரவணைத்து கொண்டு போகக்கூடியது இந்த இரண்டாம் பாவம். ஐந்தாம் பாவத்தை முக்கியமாக பார்க்க வேண்டும். புத்திநாதன் என்று சொல்வார்கள். ஐந்தாம் பாவங்கிறது அந்த குடும்ப பெருமையை சொல்றது. நல்ல பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார் இந்த கணவன் அல்லது மனைவி. குழந்தை பாக்கியம் இருவருக்கு திருமணம் பண்ணி வைத்தால் ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் இருக்கிறது. ஐந்தாம் இடத்தை வச்சு சொல்லலாம். பூர்வ புண்ணியம், இது எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கிறார், எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்காருங்கிறதை இந்த ஐந்தாம் பாவத்தை வச்சு சொல்லலாம். ஏழாம் பாவம் தான் கலத்திர பாவம். திருமணம், மனைவி எங்கேருந்து வருவாங்க, என்ன குணவதியாக இருப்பாங்க, மனைவி வேலைக்கு போவாங்களா வேலைக்கு போக மாட்டாங்களா, கணவன் எப்படி குணவாதியாக இருப்பார், இங்கெல்லாம் ஏழாம் பாவம் தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது ஏழாம் பாவம். ஏழாம் பாவத்துக்கு அடுத்தால பத்தாம் பாவம். இந்த ஜீவன தொழில் ஸ்தானாதிபதி ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் இரண்டு பேரும் வேலை செய்தால்தான் ஒரு நல்ல வாழ்க்கை பொருளாதார ரீதியாக வாழ முடியும். கணவன் வேலைக்கு போய் மனைவி வீட்டில் இருந்தால் கூட அந்த பொருளாதாரம் பெரிய லெவலில் சிறப்பு வாய்ந்ததாக இருக்காது.
மனைவி வேலைக்கு போகிற மாதிரி இப்போ எல்லாரும் அமையணும். அந்த அமைஞ்சாதான் அவங்களுடைய பொருளாதாரம் ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். அப்போ ஆண் பெண் இருபாலாருடைய பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம் எப்படி இருக்கிறது பார்த்து அந்த திருமண பொருத்தங்களை பொருத்த வேண்டும். வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் வச்சு இந்த திருமணங்கள் பொருத்தி விட்டது, நட்சத்திரம் ஏழு பொருத்தம், எட்டு பொருத்தம், பத்து பொருத்தம், பனிரெண்டு பொருத்தம், உச்சமான அதி உன்னத பொருத்தம் இருக்குன்னு இந்த ஜாதக கட்டத்தில் உள்ள இந்த பாவங்களை பார்க்காமல் வெறும் நட்சத்திரத்தை வைத்து பார்த்து திருமணங்கள் நிறைய தோக்கிறது. அதுக்கப்புறம் இந்த திருமண பொருத்தத்துக்கு அப்புறம் திசை, ஆணுக்கும் பெண்ணுக்கும் மணமகள் அது மணமகனுக்கு ஏற்ற உரிய நல்ல திசை நடக்கிறதா நட்பு திசை நடக்கிறதான்னு பார்த்து திருமணம் பண்ணணும். இப்போ சுக்கிர தசை நடக்கிறது அப்படின்னா குரு திசையுடைய ஆணை பொறுத்துறது நல்லதில்லை. சுக்கிரதசை நடக்கிறது அப்படின்னா பகைக்கிரகமான சூரிய திசையை பொறுத்துறது அவ்வளோ நல்லதில்லை. சுக்கிரனுக்கு பிடித்த திசைங்கிறது சனி திசை, புதன் திசை, மிகவும் உன்னத நட்பு திசை. இந்த மாதிரி நட்பு கிரகங்களுடைய திசை நடக்குதா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக இருக்கிறதா பார்த்து நடத்துனாங்க அப்படின்னா இந்த திருமண பந்தங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே எந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளித்து அந்த திருமண பந்தம் உடையாமல் காப்பாற்றி கொண்டு போவாங்க. சிலவங்களுக்கு திருமணம் முடிஞ்ச உடனே ஆறு மாதத்துலேயோ ஒரு வருடத்துலேயோ டைவர்ஸ் கேட்பாங்க. இல்லை ஆணும் பெண்ணோ கோர்ட்டில் போய் நிற்பாங்க, இந்த பொண்ணு வேண்டாமாங்க, இல்லை அந்த பெண் இந்த கணவர் வேண்டாங்க அப்படின்னா அந்த திருமண பொருத்தத்தில் இந்த திசை நடக்கும், இந்த திசைநாதன் நடத்துடைய விஷயங்களும் இருக்கிறது. அதனால் திசை எப்படிங்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். திருமண பொருத்தத்தில் அந்த திசைநாதனுடைய அமைப்பு மிக மிக முக்கியமானதுனால அதை பார்த்து தான் திருமணம் பண்ண வேண்டும். இந்த மாதிரி ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்க்கும் போது பாவத்துவம் நிறைந்த இரண்டு லக்கணத்தை சேர்க்கலாம். ஒரு பாவத்துவ லக்கணத்தையும் ஒரு புண்ணியமான லக்கணத்தையும் சேர்க்கிறது நல்லதில்லை. இரண்டு பேரும் பாவத்துவம் இருந்தார்னா அவருடைய வாழ்க்கை சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்கள் சமாளித்து ஈடுகொடுத்து வாழக்கூடிய வாழ்க்கையை அந்த பாவத்துவமான லக்கணங்கள் கொடுக்கணும். அந்த லக்கணாதிபதி ரொம்ப முக்கியம். இந்த லக்கணம் எப்படி இருக்கிறது பொறுத்து தான் திருமண பொருத்தங்களும் பார்க்கணும். இதில் ராசிங்கிறது ரொம்ப முக்கியம். சந்திரன் இருக்கும் இடம் ராசி. ஆணுக்கும் பெண்ணுக்கும் சந்திரன் எங்கே இருக்கிறார், ராசிக்கு இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், ஐந்தாம் இடம் எப்படி இருக்குன்னு அதையும் கொஞ்சம் பார்த்து சஷ்டாங்கம் இல்லாமல் பார்க்க வேண்டும். ராசிக்கோ லக்கணத்துக்கோ ஆறுக்கு எட்டுக்குடிய லக்கணமாகவோ ராசிக்கு ஆறுக்கு எட்டுக்குடிய ராசியவே பொருத்தவே கூடாது.
மற்றபடி நீங்கள் எந்த ராசியை பொருத்தினாலும் அது திருமண பொருத்தத்துக்கு ஏற்ற வகையில் அமையும். சஷ்டாங்கமான ஆறு கட்டுக்கூடிய லக்கணாதிபதியோ அல்லது ஆறு எட்டுக்கு கூடிய ராசிநாதனையோ பொருத்தாமல் அதை கவனமாக பார்க்க வேண்டும். ஏன்னா சஷ்டாங்க ராசியை பொறுத்துனா ஆறு கொட்டியுடைய ராசியை பொறுத்துனீங்கன்னா அவங்க திருமணமான நாளிலிருந்து ஒரே பிரச்சனை, பிரிவினை, வழக்குகள், வம்புகள், தேவையில்லாத விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் கடைசியில் அது பிரிய தான் போகிறாங்க. அதனால் அந்த சஷ்டாங்க ராசிகள் ஆறுக்கட்டுடைய சேர்த்து வைக்காமல் பார்த்துக்கிடுங்க. அதுமாதிரி திசை நடக்கும் போது ஆறுக்குட்டியுடைய திசை நடக்கக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு திசை நடக்கும் போது அவருக்கு கணவனா வாய்க்கருடைய திசை எட்டுக்குடைய ஒரு திசையாகவோ அல்லது ஆறுக்குடைய திசையாகவோ நடக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்து திருமண பொருத்தங்கள் பார்த்து நட்சத்திர பொருத்தங்கள் எவ்வளோதான் பார்த்தாலும் இந்த ராசி இந்த பாவத்துடைய பொருத்தங்களையும் பார்த்து அமைந்தால் அவருடைய வாழ்க்கை நூறு வருடம் மிக அந்யோன்யன தம்பதியாக வாழ்ந்து ஒரு நல்ல குடும்பம் என்ற பெயரை பெறுவார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.